வணக்கம், welcome ஆளுங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு cookingvideo தாங்க பார்க்கலான் இருக்கோம். என்னென்னா சேப்பக்கிழங்கு வறுவல், Taro root fry, இங்கிலீஷில் டாரோ ரூட்னு பேர். இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு சேப்பக்கிழங்கு. நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். நான் குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டேங்க. நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு விசிலில் போதும். இல்லை பெரிய பாத்திரத்தில் கூட நீங்கள் தண்ணி கொதிக்க வச்சு அதில் கிழங்கு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் ஒரு விசில் போதும் இதுக்கு. இப்போ அதை உரித்த கிழங்கெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இது எப்படி நம்ம கட் பண்ண போகிறோன்னா, நீள நீளமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு போடுறோம்ல அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ ஃப்ரை பண்ணுறப்ப ஈஸியாக நம்மளுக்கு ஃப்ரை ஆகும். பெருசு பெருசாக போட்டோம்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு ஃப்ரை பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும், நீள நீளமாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் குழஞ்சதுனால அப்படி இருக்குங்க. நீங்கள் நல்லா கரெக்டான பதத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒட்டி இருக்குங்க இல்லையா, அதனால் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம மசாலா ஆட் பண்ணுறப்ப அதில் வந்து போகாது, இடையிடையில அப்படியே இருக்கும். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலை மாவுங்க, கடலை மாவு ஃபுல் ஸ்பூன் ஒன்று. அப்புறம் ரெண்டாவது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். இதுதான் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுவும் ஒரு ஸ்பூன் போதும். இல்லை ஆஃப் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். வாசத்துக்கு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்புங்க. சோம்புத்தூள் போட்டோம்னா, சோம்பு இல்லை சோம்புத்தூள் போட்டோம்னா வாசமாக இருக்கும். இது பச்சை அரிசி மாவு, அரிசி மாவு போட்டோம்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக நம்ம போடுறது ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட போட்டுக்கலாம். இது காஷ்மீர் சில்லி பவுடருங்க. இது வந்து என்கிட்ட இருந்தானாலும் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போ கொஞ்சம் கலராக இருக்கும். நீங்கள் இது இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெறும் தனி மிளகாவே போட்டுக்கலாம். இதுதான் தனி மிளகாத்தூள் காரத்துக்கு இது. ஏன்னா சில்லி அந்த காஷ்மீரி சில்லியில் அவ்வளோவா காரம் இருக்காது. இது வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. எல்லாமே நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கலரி நீங்கள் நல்லா ஒரு அளவுக்கு வேக வச்சுருந்தீங்கன்னா உடையாது. இதை நான் ரொம்ப வேக வச்சிட்டதுனால இப்படி இருக்குது. நீங்கள் ஒரு பாதி ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து வேக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்ரை பண்ணுறப்ப வறுக்கிறப்ப நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்துடும். இது மாதிரி நல்லா ஒட்டும். எண்ணெய் வந்து கடாயில் ஊற்றி நம்ம காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து இது வந்து ஒவ்வொன்றா போடலாம். இது வந்து நம்ம அப்படியே கூட போடலாங்க. நான் கூட ஒட்டிக்கும்னு நினச்சி தனித்தனியாக பிரித்து பிரித்து போட்டேன். ஆனால் எனக்கு பார்த்திங்கன்னா ஒட்டலை. நான் கரண்டியை வச்சு கொஞ்சம் லைட்டாக கலக்கிறப்ப தனித்தனியாக பிரிஞ்சு நம்ம எந்த ஷேப்பு கட் பண்ணியிருந்தோமோ அதே ஷேப் கிடச்சிருச்சு. ஒன்றுக்கு ஒன்று ஒட்டலை. ஏன்னா அது வளவளப்பு தன்மை ஜாஸ்தியாக இருக்கனால ஒட்டலை, தனித்தனியாக தான் வந்தது. நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க. மந்த்லி ஒன்ஸ், அதாவது மாதத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிடுங்க. நிறைய பேர் இது வளவளப்பாக இருக்குன்றதுனாலே சாப்பிட மாட்டேங்கிறீங்க. வெட்டுறதுக்கும் ஒரு மாதிரி அருவருப்படுறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. உடம்புக்கு நல்ல விஷயங்கிறப்ப அதை நம்ம சாப்பிட்றதுல எந்த தப்பும் இல்லை. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடுங்க. முக்கியமாக கிட்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் பிடிக்கும். இது வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆனதுங்க. பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரை பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம், அதை காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பார்த்திங்களா. இந்தமாரி நீல நீளமாக இருக்கும். நம்ம பார்த்து பக்குவமாக வேக வச்சு எடுத்து பண்ணால் கரெக்டாக வரும். இது லஞ்சுக்கு வந்து லெமன் ரைஸ் இருக்குது. அதனால் லெமன் ரைஸ் கூட இது சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றோம். எல்லா ரைஸ்க்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thanks for வாட்சிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை கூட்டிகிட்டு வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Have a great day. எல்லாருக்கும் பாய்.